6வது அதிகாரத்தில் 17வது வசனம் எடுத்தவர்கள் வாசிப்போம்.
அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாயிருக்கிறான்.
கர்த்தரோடு இசைந்திருக்குதல் ஒரே ஐக்கியமுடையவனாக காணப்படுகிறான் என்று வாசிக்கிறோம். அதனால் அதுக்கு முந்தின வசனம் பாருங்க, 16வது வசனம்.
வேசியோடு இசைந்திருக்கிறவன்
வேசியோடு இசைந்திருக்கிறவன்
அவளுடனே ஒரே சரீரமாய்
அவளுடைய ஒரே சரீரமாய் இருக்கிறான் என்று அறியீர்களா?
அறியீர்களா?
இங்கு பவுல் வேசியை முன் உதாரணமாக காண்பிக்கிறார். கிறிஸ்துவுக்கு வேசியை முன் உதாரணமாய் காண்பிக்கிறார். கடினமான ஒரு உபதேசம், ஒரு சாதாரண உபதேசம் அல்ல, ஒரு கடினமான உபதேசத்தை கொடுக்கிறார். வேசி இங்கு கிறிஸ்து. நீ வேசியோடு ஐக்கியமாயிருக்கிறாயா, இல்லை கிறிஸ்துவோடு இசைந்திருக்கிறாயா? யாரோடு நீ இசைந்திருக்கிறாய் என்கிற ஒரு கேள்வியை கொரிந்து சபைக்கு வைக்கின்றார். இந்த கொரிந்து என்றால் போக்கிரிகள் நிறைந்த இடமா. கொரிந்து என்பது ஒரு துறைமுக பட்டினம், இயற்கையாகவே அமைந்த துறைமுகம். இந்த துறைமுக பட்டணத்தில் பல பாஷை பேசுகிற ஜனங்கள் அங்கு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த சபையிலும் யூதர்கள், கிரேக்கர்கள், புறஜாதிகள் என்று பலதரப்பட்ட மக்கள் அங்கு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இவ்வாறு அவர்கள் மத்தியிலே தானே இங்கு பவுல் சொல்லுகின்றார், நீங்கள் இசைந்திருக்க வேண்டும். யாரோடு நீங்கள் இசைந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி. தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய இசைவு யாரோடு காணப்படுகிறது? கிறிஸ்துவோடு காணப்படுகிறதா, இல்லை என்றால் உலக பிரகாரமாய் காணப்படுகிறதா? சபை என்றைக்குமே கிறிஸ்துவோடு ஐக்கியம் இருக்க வேண்டும், உலகத்தோடு அல்ல. சபை விசுவாசிகளோடு ஐக்கியமாக இருக்க வேண்டும், அவிசுவாசிகளோடு அல்ல. விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் என்ன வித்தியாசம் என்றால், விசுவாசி விசுவாச கண்களிலே பார்ப்பான், அவிசுவாசி இவரு சும்மா பிரசங்கம் பண்ணிட்டு வந்துடுவாருங்க, நம்ம பாடு சொல்லுங்க, நமக்கு தானே தெரியும். இது யார் பேசுறது? சந்தேகம். இந்த அவிசுவாசிகளுக்கு சர்பம் எப்படி மா எவ்வளோ அழகா இருக்கு பத்தியா, இது எவ்வளோ பியூட்டியா இருக்கு பத்தியா, அந்த பழத்தை இச்சிக்க வைக்கும்படியாக அந்த சர்பம் தூண்டுகின்றான். அவிசுவாசிகள் அந்த தூண்டுதலிலே தங்களை அர்ப்பணித்து விடுகிறார்கள். ஆனால் விசுவாசியோ கடிந்து கொள்ளுதலை கேட்கும் காது ஞானியிடத்தில் தங்கும் என்று அந்த கடிந்து கொள்ளுதலை விரும்புகிறவர்களாக அந்த கொரிந்து சபைக்குள்ளாக இருந்தபடினாலே பவுல் மிக நேராக சொல்லுகின்றான். இசைந்திருத்தல் என்றால் என்ன? ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 24வது வசனம் வாசிக்கின்ற வழியிலே அங்கு மோசே சொல்லுகின்றார், தகப்பனையும்
புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள்.
தகப்பனையும் தாயையும் விட்டு யாரு? யாருங்க? புருஷன் யாரை விட்டுருவாராம்? யாரை விட்டுறாங்க புருஷன்? ஆமா, இப்போ நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னா எனக்கு யார் வேண்டாம்? எங்க அப்பா அம்மா வேண்டாம். இப்போ ஒரு புது உபதேசம், நியூ டாக்டரின் இந்த கிறிஸ்டியன் சொசைட்டி. நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் பாருங்க, அவளுடைய அப்பா அம்மா எங்க அப்பா அம்மா. நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் பாருங்க, அவளுடைய அப்பா அம்மா எங்க அப்பா அம்மா. ஆனா எங்க அப்பா அம்மா எனக்கு, ஏன்னா பைபிள் சொல்லுது, பிரிந்திரு, இசைந்திரு. அவங்க வீட்டில் போய் உட்காந்துக்குது, அவங்களுக்கு ஒத்தரம் கொடுத்துன்னு உட்காந்துது. அப்புறம் அந்த அம்மா மாமனார் எப்படி கூப்பிடுறாரு? பப்பா அப்பா, என்னவா பப்பா அப்பா. சரி மகளே, என்னடா ஆச்சு இந்த விஷயம்? பப்பா எனக்கு ஒன்றும் தெரியாது பப்பா, எல்லாம் அவரு தான், எல்லாம் அவர் தானே. அப்ப நீ என்னத்துக்கு? நியூ டாக்டரின், எச்சரிக்கையா இருங்க. வரவளுக்கு அப்படியே கவுத்து கொண்டு போயிடுவாளுங்க. ஆனாலும் கர்த்தர் கைவிட மாட்டார்.
ஆமென்.
ஒரு நாளும் கர்த்தர் கைவிட மாட்டார் தேவனுடைய பிள்ளையே. இன்னைக்கு இப்படிப்பட்ட புதிய புதிய உபதேசம் 24/7 புதிய அப்பா அம்மா இருக்கிறாங்க. இன்னொரு டாக்டரி, குழந்தை பிறந்த உடனே குழந்தை எங்கே கொண்டு போவாங்க? அம்மா வீட்டுக்கா அப்பா வீட்டுக்கா? ஆமாம், அம்மா வீட்டிலே இருக்கிறாங்க குழந்தை. ஆனால் தான் அம்மாச்சி பாட்டி தாத்தா அங்கேயே பண்ணிக்கிட்டு இருக்குதா. இங்கே மாமனார் மாமியார் வந்து கையில் குழந்தைகளுக்கு கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் ஃபேமிலி பாலிடிக்ஸ், ஸ்பிரிச்சுவல் பாலிடிக்ஸ். எவ்வளவு துக்கமாக இருக்கிறது பாருங்க தேவனுடைய பிள்ளையே, எவ்வளவு வெட்கமாக இருக்கிறது, எவ்வளவு கேவலமாக இருக்கிறது. இசைந்திருத்தல் என்பது புருஷ மனைவி தனியா இருங்க. இந்த அப்பா அம்மாவும் தேவை, அந்த அப்பா அம்மாவும் தேவை. இந்த விட்டுட்டு இவர் அங்கேயே போயிட்டு சாமான் தேய்ச்சின்னு உட்காந்துட்டு இருப்பார், பெருக்குவார், தண்ணி தெளிப்பார் மருமகன். அப்படி ஆக்கிடுவாளுங்க. எச்சரிக்கையா இருங்க. தகப்பனையும் தாயும் கனம் பண்ணு என்று வேதம் சொல்கிறது. அநேக குடும்பங்களிலே இப்படிப்பட்ட துக்கமான காரியங்களை நாம் பார்க்கிறோம் தேவனுடைய பிள்ளைகளே.
எனவே உங்கள் பசங்களுக்கு சொல்லி வளங்கோ. டேய், ஒரு வசனத்தை பிடிச்சினா செய்யாத, ஆடாதடா, எங்களை தெருவில் விட்டுன்னு பார்க்காத. இன்னைக்கு நீ என்ன செய்றியோ அது நாளைக்கு உன் புள்ள செய்வான். இசைந்திருத்தல் என்றால் எல்லாம் எப்படி நீ மனைவியோடு இசைந்திருக்கிறாயோ அதை போல இந்த பெற்றோர்ட்டையும் இசைந்திருக்கணும், அந்த பெற்றோர்ட்டையும் இசைந்திருக்கணும். அதுதான் இசைந்திருத்தல். சபை அதுதான். சபை என்பது ரெண்டு பேருக்குமே இசைந்திருக்கணும். யார்கிட்ட? தேவனை விட்டுருக்க. ஒன்று உங்களுக்குள்ள, ரெண்டாவது யாரு? நம்மளை தான் அந்த கண்ட ஆகாது. நம்ம தான் மிளகா வச்சு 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 அரைச்சி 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 கொடுக்குறோம் உங்களுக்கு. ஆனால் வேதம் சொல்கிறது இசைந்திரு, இசைந்திரு, உன்னுடைய ஆசீர்வாதம் அதில் தான் உண்டு. 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 14, 15 வசனங்களை வாசிக்கின்ற வழியிலே வாசிப்போமா? 2 கொரிந்தியர் 6, 14, 15.
அந்நிய நுகத்திலே விசுவாசிகளுடன்
அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன்
பிணைக்கப்படாதிருப்பீர்களாக.
பிணைக்கப்படாதிருப்பீர்களாக.
நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தமேது?
நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது?
ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியமேது?
ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது?
கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது?
கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? தெளிவா சொல்றார். தேவனுடைய பிள்ளையே, நாம் திருச்சபை, நாம் கிறிஸ்துவோடும் கிறிஸ்துடைய வசனங்களோடும் உபதேசத்தோடும் இசைந்திருக்கணும். இன்றைக்கு அநேக திருச்சபைகள்ல pastor under the control of committee. கமிட்டியில் அது கம்நாட்டிக்கு சேர்ந்திருக்கிற இடம். எப்போ ஒரு சபை வந்து பாஸ்டர் கண்ட்ரோல் பண்ணுதோ அப்போவே அந்த கமிட்டியும் சரி சபையும் சரி அது கர்த்தராலே போதிக்கப்பட முடியாது. போதகர் என்பவர் கண்டிப்பாக இருக்கணும். No compromise. தடவி கொடுக்குற உபதேசம் இல்லை. எனக்கு 2 கார் வச்சிருக்கவன் சொல்லுங்க, 4 கார் வாங்குவேன். என்னப்பா இன்னைக்கு ப்ராப்பசி வந்துச்சு. இருக்கிறதையும் பிடிங்கி போட்டுருவாரு. ஒழுங்கா நீ வரலன்னா, ஒழுங்கா தேவ சமூகத்தில் நீ உன் பிள்ளைங்களை நடத்துறனா, இது சொன்னா என்ன இவர் இவ்வளோ கடினமாக பேசுகிறார், நீ ஒழுங்கா வந்துட்டு யாராக பேச போகிறாங்களா சொல்லுங்க. அதை போல என் ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார் வாசல்ல, உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார் தேவனுடைய பிள்ளையே. எனவே நாம் விசுவாசிகளாக கர்த்தரோடு இசைந்திருக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. உடைய பெற்றோரை, வயது சென்றவர்களை அசட்டை பண்ணாதே. நீதிமொழிகள் 23:22 வாசிக்கிறோம். வயதான உடைய பெற்றோரை, தாயின் தகப்பனையும் அசட்டை பண்ணாதே.
இசைந்துரு அவங்களோடு, அவங்கள போயிட்டு தடவி கொடு, அவங்க கையில பேசுங்க. கிறிஸ்துமஸ்லேருந்து நியூ இயர் வரைக்கும் கூட ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டாங்க. ரொம்ப தூரத்தில் இல்லை, பக்கத்தில் தான் இருப்பாங்க. பிள்ளைங்க போயிட்டு தாயை தகப்பனை போய் பார்த்து, அந்த காலத்தில் காலில் விழுந்தாங்க. இந்த காலத்தில் என்ன சொல்கிறாங்க? காலெல்லாம் விழக்கூடாதுங்க. உன்னை யார் காலில் விழ சொல்கிறேன்? போயிட்டு மம்மா டேடான்னு சொல்லிட்டு ஒரு கட்டி பிடிச்சி ஒரு ஹக் பண்ணுங்க. ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஒரு பொக்கே ஷாப் போயிருந்தாராம். அவர் சொன்னாராம், இருக்கிறதுலே காஸ்ட்லியான ரோஸில் எனக்கு பெரிய பொக்கே செஞ்சு கொடுங்க, எங்கள் அம்மாவுக்கு பர்த்டே, அவனை நான் கொண்டு போய் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. 74 வயசாச்சு, எங்கள் அம்மா கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. அப்போ அவங்க ஒரு சின்ன பொண்ணுன்ட்டு இருந்தாராம். அவள் அப்படியே பார்த்துட்டே இருந்தாலாம். அப்போ இவர் கேட்டாரா, என்னம்மா வேணும்? எனக்கு ஒரே ஒரு ரோஸ் வேணுங்க. எதுக்குன்னு கேட்டாலாம். எங்கள் அம்மாவுக்கு நான் கிஃப்ட் கொடுக்கணும், இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு. இவர் அந்த ஒரே ஒரு ரோஸை வாங்கி அவர் கையில் கொடுத்தாராம். அவர் எடுத்துகிட்டு ஓடின உடனே இவர் பின்னாலேயே ஓடினாராம். அந்த பிள்ளை எங்கே போனான்னா செமிட்ரிக்கு, கல்லறைக்கு போனான். கல்லறையில் தன்னுடைய தாய் மறித்திருந்த அந்த கல்லறையில் அந்த பூவை வச்சுட்டு முழங்கால் போட்டாராம். ஆண்டவரே, எங்கள் அம்மாவுடைய சமூகத்தில் சேர்த்து கொண்டீர், நன்றி அப்பா. இன்றைக்கு நீர் என்னோடு கூட எங்கள் அம்மாவோடு கூட இருக்கிறவனமாக நான் உங்களை நன்றி செலுத்துறேன்னு சொன்னாராம். உடனே அந்த மனுஷன் என்ன செஞ்சாராம், அவளை அரவணைத்து கட்டி கொண்டு அந்த பொக்கையை வாங்கின்னு நேராக அவங்க அம்மா வீட்டுக்கு போனார். செத்து போன தாயை தேடி ஒரு சின்ன பிள்ளை வருகிறாள். இன்னைக்கு உயிரோடு இருந்து என்னை சின்ன வயசுலேருந்து பாராட்டி சீராட்டி எனக்கு அன்பு கொடுத்து என்னை கழுவி தொடச்சி எல்லாம் செஞ்ச தாயும் தகப்பனையும் என்ன நீ கனம் பண்ணுகின்றாய்? What is your faith? விசுவாசம் என்ன? கேட்டா மனைவியோடு இசைந்திருக்கிறேன். நல்ல உபதேசம் அல்ல தேவனுடைய பிள்ளையே. இன்னைக்கு அநேக குடும்பத்தில் பார்க்குறோம், ஒரு ஃபோன் பண்ணி பாப்பா happy new year, mamma happy new year, அல்ல நேராக வீட்டுக்கு போயிட்டு ஒரு விஷ் பண்ணி அவனை கட்டி பிடிச்சி ஒரு ஹக் பண்ணி, எவ்வளவு பெரிய ஒரு ஸ்லாக்கியங்கள். அந்த இசைந்திருத்தல், ஐக்கியம், இந்த ஃபெலோஷிப் மிக முக்கியமாக இருக்கிறது. 20:20 நீதிமொழியில் வாசிக்கிறோம், தகப்பனையும் தாயும் தூஷிக்கிற பிள்ளைகள். ஏன் பெத்த? அதே மன்னிப்பு கேளுங்க. வாலிபார் பிள்ளைகள் எல்லாம் சொல்றேன், தெரியாம உங்க வாயில வந்து என்ன செய்யுங்க, மன்னிப்பு கேளுங்க. வேதம் சொல், தகப்பனையும் தாயும் தூஷிக்கிறவருடைய தீபம் காரிருள் அணைந்து போகும். இருட்டா இருக்கும், ஒரே ஒரு லைட் தான் வச்சிருப்போம், டப்புன்னு அணைஞ்சு போகும். Why? Because of your mouth, your tongue, your talking against your parents. வேண்டாம் பிள்ளைகளே.
அதே 20:11 வாசிக்கிறோம், பிள்ளைகளுடைய செய்கை சுத்தமானது செம்மையாது என்பது நடக்கையினாலே விளங்கும். இசைந்திருத்தல், உன் நடக்கையில் உன்னுடைய ஆக்ஷன், the character changes. அப்பப்போ போயிட்டு மம்மாவை ஹக் பண்ணுங்க, பாப்பாவை ஹக் பண்ணுங்க, அவங்களுக்கு கை காலெல்லாம் அழுத்தி விடுங்க. அதே போல சபையிலே ஒருவரை ஒருவர் நாம் பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துவோம். நாம் கர்த்தருடைய ஊழியத்தை வளரும்படியான காரியங்களை, விசுவாச காரியங்களை பேசுவோம், விசுவாச காரியங்களை சிந்திப்போம். அப்படிப்பட்ட கிருபைகளை தான் கர்த்தர் நம்மிடத்தில் கேட்கிறார். எனவே மூன்று காரியங்கள் நாம் சிந்தித்தோம். Samuel stumbling alone, Nathaniel stumbling in his faith, the church stumbling in the fellowship with God and the pastor. உன்னுடைய ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? உன்னுடைய விசுவாசம் யாரோடு இருக்கிறது? உன்னுடைய தனிமையிலே நீ யாரோடு கூட இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாய்? உன்னுடைய தடுமாற்றத்தின் காரியங்களில் நாம் ஒரு மனமாக கர்த்தரோடும் நம்முடைய பெற்றோரோடும் நம்முடைய குடும்பத்தோடும் நம்முடைய சபையோடும் நாம் யாரிடத்தில் ஐக்கியப்படாமல் இருக்கிறோமோ அவர்களோடு ஐக்கியப்பட்டவர்களாக இந்த புதிய ஆண்டை நாம் ஆரம்பிப்போம். புதிய ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு தருவாராக. ஆமென். ஒரு மனம் ஒற்றுமை ஏக சிந்தை சபைதனில் பெருகிட செயல்படுவாய். ஒரு மனம் ஒற்றுமை ஏக சிந்தை சபைதனில் பெருகிட செயல்படுவாய். விரைந்து நின்று சேவை செய்வாய், விளைவின் பலனை நீ பெற்றிடுவாய். விரைந்து நின்று சேவை செய்வாய், விளைவின் பலனை நீ பெற்றிடுவாய். விளைந்த பலனை அறுப்பாரில்லை, விளைவின் நற்பலன் வாடிடுதே. அறுவடை மிகுதி ஆளோ இல்லை, அந்தோ மனிதர் அழிகின்றாரே. அறுவடை மிகுதி ஆளோ இல்லை, அந்தோ மனிதர் அழிகின்றாரே.